அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல விதத்திலே ரிஸ்க் அளித்துக் கொண்டிருக்கிறான். நாங்கள் பல விதத்தில் பல வகையான சாப்பாடுகளை நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே என்னென்ன விடயங்களை எல்லாம் வைத்திருக்கிறானோ அந்த அனைத்துமே மனிதர்களுக்காகத்தான். குர்ஆன் இதை பற்றி தெளிவாக கூறுகிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் பிரதானமாக உட்கொள்ளக்கூடிய ஒரு உணவு தான் கிழங்கு. நாம் இரண்டு மூன்று கூடினால் ஒரு பத்து வகையான கிழங்குகளை பற்றி தான் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த மனிதனுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நாலாயிரத்தை விட அதிகமான கிழங்கு வகைகளை படைத்து வைத்திருக்கிறார். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி பலவிதமான உணவுகளை இந்த பூமியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைத்து வைத்திருக்கிறான். அது மாமிசமாக இருக்கலாம், அல்லது கடலை வகைகளாக இருக்கலாம், அல்லது மரக்கறிகளாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு விடயங்களாக இருக்கலாம். மனிதன் தன்னுடைய பசியை போக்கிக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் பலவிதமான உணவு வகைகளை இந்த முழு முழு உலகத்திலும் நிரப்பி வைத்திருக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் கூறும் பொழுது ஹுவல்லதி ஹலக லகும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் மனிதர்களாகிய உங்களுக்கு தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று தெளிவாக கூறுகிறான். இந்த இடத்துல மா என்ற எழுத்தை பாவித்திருக்கிறான். இந்த மா என்ற எழுத்தை எடுத்துக்கொண்டால் உயர்தினை அகரிணை அனைத்திற்கும் இந்த எழுத்து பாவிக்கப்படும். ஆகவே இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் என்ன விளங்கப்படுத்துகிறான்? சின்ன சிறிய விடயமாக இருந்தாலும் சரி, பிரமாண்டமான விடயமாக இருந்தாலும் எல்லாமே மனிதர்களாகிய உங்களுக்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன் என்று கூறுகிறான். அந்த அடிப்படையில் நாங்க உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு உணவு தான் கிழங்கு. இந்த கிழங்கை எடுத்துக்கொண்டால் நம்முடைய நாடுகளில் அதிகமானவர்கள் இதை சாப்பிடுகிறார்கள். சிறு குழந்தைகளுக்கு இந்த கிழங்கை அதிகமாக கொடுப்பது வழக்கம். ஏன்? அந்த அளவுக்கு ஊட்டச்சத்து இந்த கிழங்கிலே இருக்கிறது. இந்த கிழங்கை எடுத்துக்கொண்டால் இந்த Potato, இந்த கிழங்குல வந்து ஏராளமான வகைகள் இருக்கின்றன. ஆனால் எமக்கு தெரிந்ததோ மிகவும் குறைவு. உதாரணமாக உருளை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சேப்ப கிழங்கு, பீட்ரூட், பனக்கிழங்கு, கருணை கிழங்கு, சேனக்கிழங்கு, இது போன்ற சில வகைகளைத்தான் நாங்கள் அறிந்திருக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் நம்முடைய ஸ்ரீலங்காவுடைய பகுதிகளில் பல கிழங்கு வகைகள் இருந்தாலும் நாங்கள் பிரதானமாக உட்கொள்வது எது என்று பார்த்தால் இந்த உருளை கிழங்கு, இதே போல மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது போன்ற வகைகள் தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களுக்காக வேண்டி முழு உலகத்தில் எத்தனை வகை கிழங்குகளை படைத்திருக்கிறான் என்று நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். ஆம் அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நாலாயிரத்தை விட அதிகமான கிழங்கு வகைகளை படைத்து வைத்திருக்கிறான். இந்த நான்காயிரம் வகையான கிழங்குகளையும் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு நாடு முழு உலகத்திற்கும் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. அந்த நாடு எது என்று பார்த்தால் Peru. இந்த Peru என்ற நாட்டில் நாலாயிரத்தை விட அதிகமான கிழங்கு வகைகள் இருக்கின்றன. அவர்கள் அதனை விளைச்சல் செய்கிறார்கள். அறுவடை காலம் வந்ததும் அவைகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்காக வேண்டி இந்த அளவுக்கு வித்தியாச வித்தியாசமான கிழங்கு வகைகளை இந்த உலகத்திலே படைத்து வைத்திருக்கிறான். ஆக அருமையானவர்களே, இது போன்ற ஏராளமான அல்லாஹுடைய எத்தனையோ படைப்பின் ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த பதிவில் இவைகளை தெளிவாக பார்ப்போம். எனவே இப்படியாப்பட்ட விடயங்களை நாங்கள் அறிந்து அல்லாஹுடைய சக்தியை விளங்கிக் கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.